ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் புத்துக்கரையான்னு சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதாவது கரையான் வந்து தன்னோட உமிழ் நீரை மண்ணோட கலந்து அப்படி மேலே மேலே அடிக்க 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 புத்து மாதிரி செஞ்சிருங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு அடியில் தான் மழையிலையோ வெயில்லையோ அது வந்து தாக்காமல் அது உள்ளேயே வந்து நல்லா நிறையா சுரங்கப்பாதை மாதிரி வச்சு அடியில் தங்கியிருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து கோழிங்களுக்கு கொடுத்தா நல்ல ப்ரோட்டீன், அதாவது ப்ரோட்டீன் rich protein ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் கூட ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு கோழி வளர்த்தா நல்லா எஃபர்ட் அதில் போடணுங்க ஃப்ரெண்ட்ஸ். nattukoli வந்து ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க ஃப்ரெண்ட்ஸ். சாப்பிட்டா அது வந்து இந்த மாதிரி கெமிக்கல் food போடாமல் இந்த மாதிரி இயற்கை உணவுகள் கலந்து கொடுத்தோம்னா அதுங்க உடம்பும் ஆரோக்கியமாக இருக்குது, நம்மளுக்கும் அது முடிஞ்ச அளவுக்கு பெனிஃபிட்டாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்களேன் எவ்வளோ கரையான் இருக்குது பாருங்களேன். தாராள பிரபுவே போடுங்க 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 அப்படின்ட்டு கரையானை போட போட நல்லா மகிழ்ச்சியாக கோழிங்க சாப்பிட்டுட்டு இருந்துச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். என்ன தான் சாப்பாடு போட்டாலும் இந்த இயற்கையோட இயற்கையாக இருக்கிற உணவுகளை போட்டால் அதுக்கும் கொஞ்சம் சாப்பிட்ட திருப்தியும் இருக்கும், நம்மளுக்கும் நல்ல உணவுகளை போட்டோங்கிற திருப்தி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து நம்ம இயற்கையாகவும் அட்டை, சாக்கு, சணல் சாக்கு இதெல்லாம் வச்சு தண்ணி ஊற்றி செய்யலாங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.